ஃப்ளைட்ல ஹேண்ட் லக்கேஜில் வச்சு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு போகக்கூடாதுன்றத இந்த வீடியோல பார்க்கலாம். கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு வேலைக்கு போகிறது சம்பந்தமா நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ளைட்ல எடுத்துட்டு போற லக்கேஜில் ஹேண்ட் லக்கேஜ், செக்கின் லக்கேஜ்னு ரெண்டு டைப் இருக்கு. இந்த வீடியோவில் ஹேண்ட் லக்கேஜில் என்னென்ன பொருட்களெல்லாம் வச்சு எடுத்துட்டு போகக்கூடாதுன்றதை பற்றி பார்க்கலாம். கத்தி, நெயில் கட்டர், கத்தரிக்கோல், சேவிங் பிளேடு, ட்ரிம்மர், ஊசி இந்த மாதிரியான ஈஸியாக ஆபத்தை விளைவிக்கிற கூர்மையான பொருட்கள், ஜெல், பேஸ்ட், கோக்கனட் ஆயில், பாடி பர்ஃப்யூம் இந்த மாதிரியான திரவ பொருட்கள். இந்த பொருட்களை நூறு மில்லி லிட்டருக்கு உள்ளே எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் நூறு மில்லி லிட்டருக்கு மேலே ஹேண்ட் லக்கேஜில் வச்சு எடுத்துகிட்டு போகக்கூடாது. முகத்துக்கு போடுற டால்கம் பவுடர் எடுத்துகிட்டு போகலாம், ஆனால் அதையும் நூறு மில்லிகிராமுக்கு மேலே எடுத்துகிட்டு போகக்கூடாது. அடுத்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இந்த மாதிரியான மசாலா பொருட்கள், பட்டாசு, லைட்டர், தீப்பெட்டி, இ சிகரெட் இந்த மாதிரியான வெடிக்கும் தன்மையுடைய வெடிப்பொருட்கள், துப்பாக்கி, பொம்மை துப்பாக்கி, கத்தி, லத்தி, பெப்பர் ஸ்ப்ரே இந்த மாதிரியான ஆயுதங்கள், screw driver, cutting plier, tester இந்த மாதிரியான கருவிகள், அரிக்கிற மாதிரியான தன்மையுடைய ஆசிட்ஸ், விஷம், கதிரியக்க பொருட்கள் அதாவது ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல்ஸ் இந்த மாதிரியான அபாயகரமான ரசாயன பொருட்கள், கிரிக்கெட் பேட், ஹாக்கி ஸ்டிக் இந்த மாதிரியான விளையாட்டு உபகரணங்கள், பாதரசம் இருக்கிற மாதிரியான தெர்மாமீட்டர், நெய், ஊறுகாய், தேங்காய், கொப்பரை தேங்காய், தலை சீவுற சீப்பு, ஆனாகாத மொபைல் ஃபோன், மொபைல் ஃபோனோட ட்ரை பேட்டரி, வேற எந்த பொருளோட ட்ரை பேட்டரிஸ், இது எல்லாத்தையும் ஃப்ளைட்டில் ஹேண்ட் லக்கேஜில் வச்சு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகக்கூடாது. இதை பற்றி நீங்கள் இன்னும் முழுசாக தெரிஞ்சுக்க வெளிநாட்டு வேலைக்கு போகும் பொழுது முக்கியமாக என்னென்ன எடுத்துகிட்டு போகணும், என்னென்ன எடுத்துகிட்டு போகக்கூடாது, எடுத்துகிட்டு போகிற லக்கேஜ் என்னென்ன வெயிட்டில் இருக்கணும், இது எல்லாத்தையும் ஒரு வீடியோவாக ரெடி பண்ணி நம்ம N K International YouTube சேனலில் போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பாருங்கள். என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற பெஸ்ட் கம்பெனிஸில் அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்குது. கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைனா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.